ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாள்ல உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் உங்களுக்காக நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. நம்முடைய குடும்பத்துல செழிப்பே இல்லையே, ஏன் என் குடும்பம் செழிக்க மாட்டேக்கி, நான் பிரயாசப்படுகிறேன், ஏன் தழைக்க மாட்டேக்கி அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டு கலங்குறீங்களா? இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் கடந்து வருகிறது. இந்த நாள்ல கர்த்தருக்கு பயந்து இருக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர் செழிக்க பண்ணுகிறவராய் கடந்து வந்திருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. யாத்திராகமம் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார். மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவருடைய குடும்பங்களை தேவன் தழைக்கும்படியாய் செய்தார் என்று சொல்லி இங்க பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, யோசேப்பை அறியாத ஒரு ராஜா அங்கு கடந்து வருகிறான். இஸ்ரவேல் ஜனங்கள் பலுகி பெருகி இருக்கிறதை அவன் பார்க்கும்போது அந்த குழந்தைகளை கொல்லும்படியாக மருத்துவச்சிகளுக்கு என்ன செய்யறான், ஒரு திட்டத்தை கொடுக்கிறான். ஆனால் மருத்துவச்சிகளோ தேவனுக்கு பயந்திருந்தபடியினால, அவர் சொல்லுவதை கேட்காதபடிக்கு, ஆண்டவருக்கு பயந்தபடியினால, நான் டெலிவரி பார்த்தாலும் கூட அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க போகணும்னாலும் அவங்க பிள்ளையை பெத்தெடுத்துறாங்க, நாங்க என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கிற ஒரு நிலைமை. ஏன்னா அவர்கள் தேவனுக்கு பயந்திருந்தபடியினால தேவன் மருத்துவச்சிகளுடைய குடும்பங்களை தழைக்கும்படி செய்தார். இன்றைக்கு நீங்களும் கர்த்தருக்கு பயந்திருக்கும் போது உங்களுடைய குடும்பத்தை அவர் செழிக்க பண்ணி உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துகிற தேவனாய் கடந்து வந்திருக்கிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, உன் குடும்பம் தழைக்க வேண்டுமானால், உன் குடும்பம் செழிக்க வேண்டுமானால், நீ கர்த்தருக்கு பயந்து நடக்கும் போதுதான் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா கர்த்தருக்கு பயப்படுகிறவர் தான் இந்த நாட்களை ஞானத்தின் ஆரம்பம்னு சொல்லி இருக்கிறாரு. கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று சொல்லி வேத வசனம் சொல்லி இருக்கிறது. இந்த நாட்கள் இந்த மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்தபடியினால அவருடைய குடும்பம் செழித்தது. இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில ஆண்டவருக்கு பயந்து நடக்கிறபடியினால உங்களுடைய குடும்பத்தை ஆண்டவர் செழிக்க பண்ண போகிறார். உங்களுடைய குடும்பம் செழித்து சுகித்திருக்க போகிறது. உங்களுடைய சுக வாழ்வு துளிர்க்க போகிறது. இந்த நாட்களை தழைக்க பண்ண, எதெல்லாம் தலைக்கல அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் தலைக்க பண்ண போகிறார். என்னென்ன காரியத்துல குறைவுகள் காணப்படுகிறதோ அந்த குறைவுகள் அனைத்தும் இந்த நாளில் நிறைவாக்கப்பட போகிறது. ஏன் கலங்குறீங்க? ஏன்னா நீங்க தேவனுக்கு பயந்து நடக்கும் போது, தேவனுக்கு பயந்து நீங்க காரியங்களை செய்யும் போது, அவர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி நீங்க பேசுகிற ஒவ்வொரு வார்த்தை ஞானமாய் பேசும்போது ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுடைய குடும்பங்களை, உங்களுடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களை செழிக்க பண்ணி, உங்களுடைய பேர பிள்ளைகளை செழிக்க பண்ணி, நீங்கள் கைடு செய்கிற பிரயாசத்திலே ஒரு செழிப்பை கொடுத்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி செபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் ஐயா. இந்த நாளிலே ஆண்டவரே உமக்கு பயந்த பிள்ளைகளுடைய குடும்பங்களை செழிக்க பண்ணுகிற தேவன் ஆண்டவரே. ஆண்டவரே, மருத்துவச்சிகள் உமக்கு பயந்தபடியினாலே அவருடைய குடும்பங்கள் செழித்தது போல இந்த நாட்களை எங்களுக்கு விரோதமாய் இருக்கிற காரியங்களை பார்க்காதபடிக்கு, சூழ்நிலைகளை பார்க்காதபடிக்கு உமக்கு பயந்து நாங்கள் நடக்கும் போது, உமக்கு பிரியமாய் நடக்கும் போது ஆண்டவரே இந்த நாள்ல ஒரு செழிப்பை எங்களுடைய குடும்பத்திலே கொடுத்து நீர் எங்களை ஆசீர்வதிக்கப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தில் நான் ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே. ஏற்ற காலத்தில் உன்னை உயர்த்தும்படிக்கு என் பலத்த கரத்துக்களை அடங்கிரு என்று சொன்ன வேத வசனத்தின்படி இவர்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். அவர்களை உயர்த்துங்க, கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.